நான் தான் உங்கள் nellaimohan பேசுகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோவனூர் தாண்டி ஒரு மலைக்கிட்ட இருக்கோம், பாலமலை. சரிங்களா? பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. உண்மையிலே சொல்ல போனால் எனக்குலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப சைலண்டாக இருக்குது இடம். ஒரு கீச்சுன்னு ஒரு சவுண்டு கூட இல்லை. நல்லா நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கம்முன்னு இருக்கிற பாருங்கள். பார்த்தீங்களா? ஒரு சவுண்டு கிடையாது, அப்படியே அழகாக இருக்குது. பார்த்தீங்களா? அது அந்த மலைக்கு மேலே அந்த மேகம் அப்படியே சுற்றி நிற்கிது பாருங்க. அதுதான் கிளைமேட்டு, வேறு லெவல், செமையாக இருக்குதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.